மசாலா, நல்லெண்ணெய், ஊற வச்ச மீன்.
ஏய் நான் வருவேன், மொட்டை மண்டையோட மறந்துடாத அதை பாருல. யூடியூப்ல தான் அப்புறம் வீட்டுக்காரு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா குளத்து மீன் தான். நிறைய பேர் வந்து கடல் மீனில் குழம்பு வச்சிருப்பாங்க. இன்னைக்கு வந்து நம்ம குளத்து மீனில் வந்து நம்ம வந்து குழம்பு வைக்க போறோம். நான் அதே மாதிரி வந்து நீங்க பண்ணி பாருங்க, ரொம்ப சுவையாகவும் இருக்கும், அருமையாகவும் இருக்கும். அதே போல இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து Prithika Appa samayal வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். கண்டிப்பா உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மசாலா, நல்லெண்ணெய், ஊற வச்ச மீன் எல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. எப்பயுமே வந்து மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் தான் போடணும். பூண்டு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு கிலோ மீன் எடுத்திருக்கோம். இப்போ ரெண்டு கிலோ மீனுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து இரநூறு கிராமு, பூண்டு வந்து நூற்றம்பது கிராமு, நூற்றம்பது கிராம் தக்காளி. மசாலா மீனுக்குன்னே தனியாக வந்து வீட்டில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் மசாலா. அது போட்டால் தான் அந்த மீன் வந்து மீன் குழம்புண்டே தெரியும். தேவையான அளவு தண்ணி, அப்போ தான் கீழே வந்து அந்த அடி பிடிக்காமல் இருக்கும். கரைசல் கரைசல்பா வச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா ஊற வச்ச மீனை வந்து உள்ளே போட்டுடலாம். பார்க்கும்போது அப்படியே எச்சி ஊறுது. எப்படா இறக்கும் சாப்பிடுவோம்னுக்கிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு வந்து என்னாலும் கணக்குள்ள நிற்க முடியல. அந்த அளவுக்கு அந்த சுமோல வந்து அப்படியே என்னை கீழே அப்படியே தள்ளுது. ஆனால் சமைச்சிட்டு எப்படிதான் நான் வந்து சாப்பிட போறேன்னு தெரியல. இப்பயே அந்த இதை வந்து சாப்பிடணும் போல இருக்கு. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆமா, அதுல போய் ஏய் நான் வருவேன், மொட்டை மண்டையோட மறந்துடாத அதை பாருல. யூடியூப்ல தான் அப்புறம் வீட்டுக்காரு. மாவு எவ்வளவு?
சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட போறோம். பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க. நல்லா வந்து எனக்கு பார்க்கும்போது நல்லா மணமா இருக்கு. சாப்பிடுவோம். இதே மாதிரி வந்து வீட்டில் நீங்க செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஆஹா, மீன் குழம்பு.
மீன் உடஞ்சிருச்சு.
ஆஹா, ஓஹோ, ஊத்தும் போதே எச்சி ஊறுது. ம் ம் போதும், போதும். இந்த இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ், இது மீன், இது வந்து சிக்கன் கிரேவி. இப்போ நம்ம சாப்பிடலாம். ம். இருக்கலே மீன்லயே இந்த மீன் தலை தான் வந்து அந்த அளவுக்கு அருமையா இருக்கும் டேஸ்ட்டு. நீங்க ட்ரை பண்ணலனால மீன் தலையை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து எப்பயும் இந்த மீன் தலையை விட மாட்டீங்க.